எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று அன்பர்கள் கழுத்து வலிக்கான முத்திரை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கழுத்து வலியினால் தாங்கவே முடியலம்மா, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எனக்கு குறையவே இல்லை அப்படின்ட்டு ரொம்ப, அதுவும் இப்போ இந்த 3 நாள் 4 நாள் மழை நேரத்தில் எங்களால் இந்த கழுத்து வலியிலேருந்து எங்களால் சமாளிக்கவே முடியலம்மா, வெளியே எங்கேயும் போக முடியலை அப்படின்னு சொல்லாங்க. எப்போவுமே குழந்தைங்களா ஒரு சீசன்லேருந்து இன்னொரு சீசன் மாறும்போது எங்கேயாவது உடலில் நாடி நரம்புகளில் நமக்கு ஒரு தேற்றம் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், நாடி நரம்புகள் கொஞ்சம் வீக்காக இருக்கிறோம், நமக்கு முறையான சாப்பாடு இல்லை, முறையான தூக்கம் இல்லை அப்படிங்கும்போது நம்மளுடைய உடல்நிலை பாதிக்க தான் செய்யும். அப்போ நீங்கள் இப்போ எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர் வேலை இல்லாது இருந்தார். அப்புறம் அம்மா பார்த்துட்டு போனார். அப்புறம் வேலை கிடச்சிக்கிடுச்சு அப்படின்னு சொன்னார். என்னப்பா சம்பளம்னு? சம்பளம் இல்லை, சம்பளம்னு பேச்சு கிடையாதும்மா, ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபா. நீ எத்தனை மணி நேரம் உழைப்ப அப்படின்னு. மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் உழைக்க முடியுமோ அவ்வளோ உழைக்கணும்னு நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ சில ஹார்மோன்கள் இரவில் தான் சுரக்கும். அதுவும் குறிப்பாக 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் சில ஹார்மோன்கள் சுரக்கும். அந்த ஹார்மோன்கள் நம்ம பேக் போன் நம்ம நேராக படுத்திருந்தால் தான் சுரக்கும். அப்படியெல்லாம் ஹார்மோன் இருக்குது நம்ம உடம்புல. அந்த நேரத்தில் நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்து நம்ம வேலை பார்த்தோன்னா நமக்கு எப்படி பெயின்லாம் வராமல் இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்களேன். அப்போ இயற்கைக்கு முரணாக நம்மளுடைய உடல் அமைப்புக்கு மாறாக நம்ம செயல்படுதோம். அப்போ அப்படி செயல்படும்போது அந்த மாறான ஆற்றலை நாம் நேர்படுத்தணும் அப்படின்னா இறைவன் கொடுத்த ஒரு வரத்தை கொண்டு தான் நம்ம நேர்படுத்தணும். இறைவன் கொடுத்த வரம் என்ன அப்படின்னா முத்திரை. உங்களுடைய நாடி நரம்புகளை நீங்களே திறந்து கொள்ளலாங்கன்னு முத்திரை சீல் வச்சு நான் அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். உங்கள் நாடி நரம்புகளுக்கு சீல் போட்டு முத்திரை போட்டு அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் அந்த சாவியை போட்டு திறந்து நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை தேர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இறைவன் நமக்கு முத்திரைகளெல்லாம் நம்ம கையிலேயே வச்சு செய்கிற மாதிரி முத்திரைகளை அனுப்பிச்சி வச்சுருக்கிறான். இல்லை இந்த கழுத்து வலிக்கான முத்திரை அப்படிங்கிற முத்திரை என்ன முத்திரை அப்படின்னா இந்த செர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கழுத்து நரம்புகளோடு தொடர்புடையது இது. இந்த சேரில் ஒரே பொசிஷனில் இப்படியே உட்காந்துருக்குறாங்க பாருங்கள் அவங்க. இப்போ நம்ம கீழே தன் தரையில் உட்காந்தோம்னா முதுகு சாஞ்சுக்குவோம், சில நேரம் கழுத்தை கூட கழுத்து வலிச்சுன்னா நிமித்தி வச்சுக்குவோம், இப்படியெல்லாம் செஞ்சுக்குவோம், கை காலை அசைச்சுக்குவோம், காலை நீட்டிக்குவோம் வச்சுக்குவோம். சேர்லனா அது ஒரு வடிவமைப்பில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதில் அப்படியே ஏதோ ஒரு பொம்மை மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு அந்த சேரில். அந்த சேரில் உட்காந்துருக்கிறவங்களாம் நான் பார்க்குறேன், அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் அந்த கம்ப்யூட்டரே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வர்றது இயல்பு தான் நமக்கு. அப்போ நம்ம கையிலே இறைவன் வந்து சில ஆற்றலை கொடுத்துருக்குறான். அதுக்கு நமக்கு நேரம் நல்ல நேரம் இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த அந்த முத்திரைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு வரும். இப்போ வந்து முதுகு வலிக்கான ஒரு முத்திரை வந்து மிக பவித்திரமான முத்திரை. நீங்கள் இந்த முத்திரையை வந்து இங்கே பாருங்கள், ரொம்ப நல்ல முத்திரை. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கையா நீங்கள் இந்த சின்ன குழந்தைங்களில் இந்த இது சுற்றி விளையாடுவாங்க, தட்டாமாலை சுற்றுறது அப்படின்ட்டு ரெண்டு குழந்தைங்க கையை பிடிச்சிக்கிறதுக்கிட்டு சுற்றி சுற்றி வருவாங்க. அது மாதிரி நாம் நம்ம கையை கொண்டு இங்கே பாருங்கள், இது மாதிரி இந்த ரெண்டு விரலும் தனித்து நிற்கணும். இந்த விரல் ஒன்றோடு ஒன்று கொடுத்துக்கிட்டு இப்போ நம்ம தோள்பட்ட இந்த செர்விக்கல் இந்த பகுதிக்கு பேர் செர்விக்கல்னு பேர். இந்த செர்விக்கல் நரம்புகள் வந்து சமணமாகக்கூடிய அளவுக்கு இங்கே பாருங்கள், கையை வந்து இந்த ஷோல்டருக்கு நேராக வச்சுக்கணும். இதுதான் நம்ம வச்சுக்கக்கூடிய முறை. அதுதான். நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி செய்யக்கூடாது. இதை வந்து இப்படி வச்சுக்கிறீங்க. இப்படி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த சுண்டு விரலுக்கு மேலே இந்த விரல் ஆட்காட்டி விரல், இதுக்கு மேலே மோதிர விரலுக்கு மேலே நடுவிரல், நடுவிரலுக்கு மேலே மோதிர விரல், இதுக்கு மேலே இது மாதிரி வச்சு பிடிச்சிக்கிறீங்க. இந்த விளையாட்டு பிள்ளைங்க பிடிச்ச மாதிரி இழுத்து பிடிச்சிக்கிறீங்க. தோள்பட்டையே நல்லா உயரமாக அந்த தோள்பட்டை உயரத்துக்கு நம்ம கையை வச்சுக்கிட்டு இப்படி இழுத்து பிடிச்சிக்கிறீங்க. அப்புறம் விட்டுட்டீங்க. இப்போ மாற்றி இழுத்து பிடிச்சிக்கிறீங்க. இது வந்து எவ்வளோ நேரம் பிடிச்சிக்கலான்னா ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இது ஒரு இது இந்த இப்போ முதல்ல இந்த இடது கைக்கு மேலே இதை வச்சு செய்கிறீங்க. அப்படி செஞ்சுட்டு 20 தடவை எண்ணுறீங்க. அங்கே பாருங்கள், ஷோல்டர் இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 20 வாட்டி எண்ணிட்டீங்க. ஒரு தடவை ஒரு புல், அதாவது பிடிச்சி இழுக்கிறது, புல் அப்படின்னு பேர், பிடிச்சி இழுக்கிறது அது மாதிரி. அப்புறம் கையை மாற்றிட்டு அதே 20 முறை பிடிச்சி இழுக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த முத்திரை கழுத்து வலி முத்திரை அப்படின்னே பேர், கணேசா முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது கழுத்து வலிக்கான இந்த முத்திரை பாருங்கள், பிடிச்சி இழுக்கிறது அது மாதிரி இழுத்துட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போனாலும் முத்திரை செய்யும்போது முதுகுத்தண்டு எரெக்டாக இருக்கணும். மூச்சை வந்து சீராக ஒரு 4-5 மூச்சோ ஒரு 21 மூச்சோ சீராக விட்டுட்டு முத்திரை ஆரம்பிங்க. இப்போ இல்லை ஆஃபீஸில் இருக்கும்போது கொஞ்சம் கழுத்து வலிக்குது, கொஞ்சம் இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக மூச்சை ஒரு 4-5 மூச்சு உந்தி கமலத்துலேருந்து எடுத்து விட்டா மாதிரி விட்டுட்டு இப்போ இந்த கைட்டு ஒரு தடவை, இந்த கைட்டு ஒரு தடவை, 20 தடவை என்ன அது ஒரு ஷிஃப்ட்டு. அப்படி 3 தடவை செய்யுங்க. ஷோல்டர் அப்படி நேராக வச்சுக்கிட்டு இப்படியே 20 தடவை எண்ணிட்டு அப்புறம் மாற்றி 20 தடவை எண்ணுனாங்கன்னா ஒரு தடவை, அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறீங்க. அப்படி 3 தடவை. இதுக்கு 3 நொடி கூட ஆகாது, இல்லை 3 நிமிடம் கூட ஆகாது. இப்படி ஒரு தடவை 20 தடவை எண்ணும்போது 3 தடவைக்கும் சேர்த்து ஒரே நிமிடம் தான் ஆகும். 20 தடவை நீங்கள் எண்ணும்போது 3 தடவைக்கும் ஒரு நிமிடம் தான் ஆகும், இல்லாட்டி 1.5 நிமிஷம் தான் ஆகும். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடரலாம். இப்படி ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க 3 மணி நேரத்துக்கு ஒருக்க உங்கள் நரம்புகளை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த முதுகு வலி 2 நாளையில் இருக்கிற இடம் தெரியாமலே போயிடும். முதுகு வலிக்கான இது சிறந்த முத்திரை. முதுகு வலிக்கு மட்டும் இல்லை, மூளை நரம்புகள் எல்லாத்துக்குமான முத்திரையும் இந்த முத்திரை. இதில் நம்ம வந்து ஒரு முத்திரை வந்து ஒரு நோய்க்கான முத்திரைன்னே நம்ம சொல்ல முடியாது. அது நூற்றுக்கணக்கான நரம்புகளோடு பின்னி பிணையப்பட்டிருக்கு நம்ம முத்திரைகள் எல்லாம். அதனால் இது இந்த முத்திரையாமா அந்த முத்திரையாமான்னு கேட்குறீங்க நீங்கள். இப்போ என்கிட்ட நிறைய பேர் வெவ்வேறு விதமான பயிற்சிகளுக்கான முத்திரைகளை கேட்குறீங்க. ஆனால் ஏற்கனவே நான் அடுக்காக எல்லாமே போட்டிருக்கிறேன். இப்போ மீண்டும் மீண்டும் போட்டதே தான் நான் திரும்ப சொல்லணும் உங்களுக்கு சொல்கிறதானா. ஆனால் நான் சொன்ன பலன்கள் அதில் கம்மியாக சொல்லிட்டேன். அதாவது வரிசையாக அடுக்கிக்கிட்டே போயிருந்துருக்கணும். இது இதுக்கு இது நிவாரணம், இது இதுக்கு நிவாரணம், இது இதுக்கு நிவாரணம்னா நீங்கள் பொறுமையாக கேட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கூட நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் மீண்டும் அதே முத்திரைகளையே நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஒன்றும் அதில் தவறு கிடையாது. இதுக்கு பேர் கழுத்து வலி முத்திரை, கணேசா முத்திரை அப்படின்னு பேர். மூளை நரம்புகள் அனைத்திற்குமான ஒரு பயிற்சி இது. இது நம்ம நாடி நரம்புகளை எல்லாம் சுத்திகரம் செய்து நமக்கு முழு ஆற்றலையும் தரவல்லது. காலையில் எந்திரிச்ச உடனே பட்டுன்னு எந்திக்காதீங்க. முதுகுவலி இருக்கோ இல்லையோ, ஆரோக்கியமாக இருக்கோ இல்லை அப்படிங்கிறது முதல்ல ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு நின்ன பிறகு கையை இப்படி மேலே உசத்தி நல்லா நெட்டி முறிக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு நெட்டி முறித்து உங்களுடைய ஷோல்டர் எல்லாத்தையும் இது பண்ணிங்கன்னா அந்த அலைன்மெண்ட் படுத்திருக்கும் போது நம்ம நாடி நரம்புகளில் ஏதேனும் ஒரு வித்தியாசமான அலைன்மெண்ட் இருந்துச்சுன்னா அவற்றை சரி செய்து கொள்வதற்கு இந்த மாதிரி நெட்டி முறிக்கிறது அப்படின்னு முன்னால் எல்லாருமே அதை செய்வாங்க. பட்டுன்னு எந்திக்காதீங்க, மெதுவாக ரிலாக்ஸாக எந்திரிச்சு ஒரு முறை 2 முறை நெட்டி முறிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கணேசா முத்திரையும் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா கழுத்து வலி 2 அல்லது 3 நாளையில் கழுத்து வலி போயிடும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதே இதுதான் அசையாமல் ஆடாமல் இருந்து செய்கிறதுனால நீங்கள் இதை வந்து தொடர்ந்து செஞ்சு வரலாம். இது மொத்தத்துக்கு ஒரு தடவை செய்கிறதுக்கு 1.5 நிமிடம் தான் ஆகும். அப்போ த்ரோட்டாக நீங்கள் இடையில 10 முறை கூட ஒரு நாளைக்கு நீங்கள் செய்யலாம். அது செய்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. இன்ஃபேக்ட் உங்களுடைய எலும்புகள், நாடி நரம்புகள் அத்தனையும் சரியான இடங்கள்ல அது பொருத்தப்பட்டு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உணர்வு ஆரோக்கியம் தரும். மூளையில் உண்டான எல்லா நியூரான்ஸையும் ஃப்ரெஷ்ஷாக புதுப்பிச்சு தரக்கூடிய ஆற்றல் உடையது இந்த முத்திரை. அதனால் தொடர்ந்து இந்த முத்திரையை செஞ்சுவாங்க, கழுத்து வலி நிவாரணமாகும் அப்படிங்கிறதோடு இந்த பதிவை இப்போ நிறைவு செய்வோம்.